nagapattinam த்தில் நூற்றாண்டுகளை கடந்த அரசு உதவி பெறும் தேசிய மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து வரும் இப்பள்ளியில் 1975-76 படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு ஆறத்தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதோடு தாங்கள் படித்த வகுப்பறையில் அமர்ந்து பள்ளி பருவ நினைவுகள், வாழ்வில் நிகழ்ந்த திருப்பங்கள் குறித்து பகிர்ந்து கொண்டனர். பள்ளி பருவத்தில் ஆசிரியர் பாடம் நடத்துவது போல் தற்போது பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜதிலகர், தமிழ் ஆசிரியர் ராஜராஜன் முன்னாள் மாணவர்களுக்கு பாடம் கற்பித்தனர். அப்போது மாணவர்களாகிய 75களின் இளைஞர்கள் ஆசிரியர் கூறுவதை அப்படியே திரும்ப ஒப்பித்தனர். 50 ஆண்டுகளுக்கு பின் முன்னாள் மாணவர்கள் சந்தித்துக் கொண்டது பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளதாகவும், பள்ளிக்கு வந்தபோது கடந்த கால நினைவுகள் தங்களுக்கு மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தியதாக முன்னாள் மாணவர்கள் தெரிவித்தனர்.
இந்த மாதிரியான மாணவர்களுக்கு என்ன நடத்தினாலும் அவங்களுக்கு எல்லாமே புரிந்த ஒரு செய்தியா தான் இருக்கும். கடை பூ பிளஸ் கொண்டைன்னு இருக்கு. சின்ன பிள்ளை பாருங்க சிரிக்கிறது. தன்னகரம் ஏன் வந்து இங்க மூணு சொல்லி வந்துச்சு? கிளம்பி தன்னகரம் இங்க தா வந்தா இங்க மூணு சொல்லி தான் வரும். கொண்டு, சரிங்களா? பூக்கொண்டை, பூக்கொண்டையா? அதான் தப்பு. யாரு? பூங்கொண்டை. பூ பிளஸ் கொண்டை பூங்கொண்டை சொன்னீங்க. அடுத்தது பூ பிளஸ் கொண்டைன்னு சில பேர் பூங்கொண்டைன்னு சொன்னீங்க. ஒரு நல்ல பிள்ளையா இருந்தா நல்ல சார், உங்க பேர் என்ன? சார் பேர் என்ன? மெல்லெழுத்துனா என்ன சார் அப்படின்னு கேட்டோம்னா வல்லெழுத்து, மெல்லெழுத்து, இடையெழுத்துன்னு இருக்கு. வல்லெழுத்துங்கிறது கசட தபர. வல்லெழுத்துங்கிறது என்னது? மெல்லெழுத்துன்னு ஒண்ணு இருக்கு. அது மூக்குல இருந்து பிறக்கும். ஞஞன நமன, ஞஞன நமன. கசட தபர வல்லினம் ஞயன நமன மெல்லினம் எரல வழல இடையினம். பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும். பூங்கிற எழுத்து வந்துச்சுன்னா அது பக்கத்துல மெல்லெழுத்து தான் வரும்.
ஆனா நீங்க ஒண்ணு மிஸ் பண்ணிட்டீங்க.
ஒரு நிமிஷம்,
ஒரு மிஸ் பண்ணிட்டீங்க. யாருக்கும் புரியலன்னா மரம் பிளஸ் மண்டை மரம்.
சார், என்னை பத்தி கேள்விப்பட்டீங்களா? நான் சொல்றேன், என்னை பத்தி கேள்விப்பட்டீங்களா அப்படின்னா, என்னப்பா கேள்விப்பட்டீங்களா சார்? இப்ப ஒரு 3 மர்டர் நடத்துல டாக்டர் ஆயிட்டான் சார். சார், என் செட்டில் எல்லாருமே நல்லா ஆயிட்டாங்க சார். சார், என்னையும் கொஞ்சம் படிக்க வச்சுக்கலாம்ல சார்.
என்ன கேட்டாங்க, என்னையும் நீங்க படிக்க வச்சிருக்கலாம் சார், என்னன்னா கடைசி கொஞ்சம் விட்டீங்களா சார் அப்படின்னா. இன்னமுங்க அது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செருப்படியா நான் நினைக்கிறேன். உண்மையாவே இங்க உள்ள ஆசிரியர்களான இந்த சிஎஸ்னா இருக்கட்டும், ரவி சாரா இருக்கட்டும், நம்ம எல்லாருமே இந்த முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவன் கிடையாதுங்க. கடைசியில ஒரு பையன் எக்காரணத்தை முன்னிட்டும் ஃபெயிலாயிடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்குங்க. மாணவர்கள் உள்ள வாங்க, பசங்க உள்ள வாங்க. வல்லினம்ங்கிறது என்னென்ன, எந்தெந்த எழுத்து வல்லினம்? கசட கை தட்டுங்க.
கசட தப்பற
கசட தப்ப. என்கிட்ட ரொம்ப சீனியர் தம்பி அந்த தம்பி தான் இருக்கு. சொல்லுங்க, மெல்லினம்ங்கிறது அது இடையினம். மெல்லினம்ங்கிறது ஞாயிறம். கை கொடுங்க.
இது தங்களுக்கு கோல்டன் சூப்ளி ஆண்டு என்பதால் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளதாகவும், தாங்கள் படித்த பள்ளியின் 5 கட்டடம் மேற்கூரை சீட்டால் அமைக்கப்பட்டுள்ளதால் வெயில் காலத்தில் மாணவர்கள் சிரமப்படுவதை குறைக்க ரூபாய் 2,10,000 மதிப்பில் 5 வகுப்பறைகள் பால் சீலிங் ஏற்படுத்தி பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் 10ஆம் வகுப்பில் 12ஆம் வகுப்பில் முதலிடம் பெறும் மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்க உள்ளதாகவும், ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை செய்வதாகவும் முன்னாள் மாணவர்கள் சார்பில் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் உறுதியளிக்கப்பட்டது.
அடுத்த இடத்துக்கு போறதுக்கு, ஒரு இன்ஜினியரிங் போறதுக்கு, ஒரு மருத்துவ படிப்புக்கு போறதுக்கு, அல்லது ஒரு ஆர்ட்ஸ் படிக்கிறதுக்கே கஷ்டப்படக்கூடிய பிள்ளைங்களா இருக்காங்க. நீங்க வருங்காலத்தில், இனி வரும் காலத்தில் நீங்க அப்படிப்பட்ட மாணவர்கள் தான். இவர்களையும் நீங்க வந்து பார்த்துக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோளை வச்சுக்கிறோம்.
ஸ்கூல் டாப்பருக்கு ஒரு அவார்டு நாங்கள் எங்கள் கமிட்டி அடுத்து for both +2 and 10th.
Both plus 2.
அடுத்த வருடத்துலேருந்து என்னங்கிறது வந்து நாங்கள் குரூப்பில் கலந்து வச்சுட்டு
நன்றி.
25 பைசா பெரம்பு.
நாங்களே வாங்கி கொடுப்போம்.
அந்த 25, அதான் நான் சொல்றேன் விஸ்வேஸ்வரன், நான் சொல்றேன்.
நாங்க வாங்கி கொடுப்போம். அடிப்பாங்க.
அந்த 25 காசுமே நாங்க ஸ்டூடெண்ட்ஸ்டேருந்து ஒரு ஒரு பைசா கலெக்ஷன் பண்ணி எங்க ஸ்டூடெண்ட்ஸ்டே வாங்கிட்டு வர சொல்லி அதே நாங்க கொடுத்த காசுக்கு எங்க வாத்தியார் வந்து எங்க ஸ்டூடெண்ட்ஸே அடிப்பார். இன்னைக்கு அடிச்சாருன்னா, இன்னைக்கு அடிக்கிறாருன்னு சொல்ல வரல, அன்னைக்கு நாங்க அடிச்சோம், அடிச்சாரு சொல்றோம், தப்பா நினைச்சுக்க பாத்தீங்கன்னா தப்பு அடிச்சாருன்னு சொல்றோம்ல, இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம், நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கிறோம்.
இது வந்து அடிங்கிறது கிடையாது. அதாவது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அடிங்கிறது கிடையாது. அன்னைக்கு அடிச்சாங்க இல்லையா, இன்னைக்கு நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். எங்களை பார்த்தா யாரும் சார் சொன்னாரு 65 வயசுன்னு யாரும் சொல்ல முடியாது. 65 65 பிளஸ் ஆச்சு. ஓகே.
ஓகே, நாங்க மாணவர்கள் சார்பா.
ஒரு science note, maths note, English note போர்டில் எழுதுவாங்க சார். அதை பார்த்து படித்து தான் நாங்கள் முன்னேறோம். உங்களை மாதிரி இவ்வளோ புக்குகளெல்லாம் அதனால அதை கவனிக்கணும்.
மாணவர்கள் அழைப்பினை ஏற்று இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி.
நாங்கள் வந்து வகுப்பறையில் சந்திக்கிறோம். நாங்கள் வந்து முன்னாள் மாணவர்கள் என்று சொல்வது தப்பு. நாங்க இன்னைக்கு மாணவர்களாவே ஆயிட்டோம். இன்னைக்கு வந்து தமிழாசிரியர் இது திரு ராஜராஜன் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு தமிழ் வகுப்பு நடத்துனாங்க. அது வந்து அப்ப வந்து அப்பயே புரியல, இப்பயும் புரியல எங்களுக்கு. அப்படி இருக்கக்குள்ளார நாங்க வந்து அந்த காலத்தெல்லாம் கடந்து வந்துட்டோம். இருந்தாலும் நாங்க அந்த வகுப்பறையில நடந்ததெல்லாம் இப்ப வந்து மனசுல கொண்டுட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. அது எப்படி எங்களால வெளிப்படுத்துறதுன்னு தெரியலங்க. இந்த பள்ளிக்கு எங்களுக்கு இந்த வாய்ப்புகளுக்கு கொடுத்ததுக்கும் எங்களால உயர்ந்த உதவி செஞ்சதுக்கும் வாய்ப்பு கொடுத்த இந்த பள்ளிக்கு நாங்கள் எங்க 75, 76ஆம் ஆண்டு மாணவர்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னாள் மாணவர்கள்லாம் ஒன்று சேர்ந்திருக்கீங்க, அது எப்படி?
நாங்க ஒரு 6 வருஷமாவே நாங்க இதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தோங்க. அப்படி இருக்கக்குள்ளார எங்களுக்கு வந்து ஒரு 20, 24 பேர் தான் முதல்ல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சாங்க. இடையில ஒரு தொய்வு, ஏன்னா உங்களுக்கு corona அது மாரி வந்ததுனால எங்களால அதை தொடர்ந்து எங்களால அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண முடியாம போயிட்டு, இப்ப ஒரு 1.5 மாசத்துல, அதாவது 12/11/2025 இன்னைக்கு நாங்க ஒரு 4 பேர் கூடி ஒரு முடிவு எடுத்தோம். இந்த வருஷம் நம்மளுக்கு பொன்னாண்டு விழா 50 வருஷம் நாங்க வந்து முடிச்சிட்டோம். அந்த வருஷத்துல எப்படியாச்சும் நம்ம வந்து இவங்களை வந்து எல்லாரையும் கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு முழு முயற்சி பண்ணோம். அதுல வந்து 54 பேர் எங்களால அதுல சேர்க்க முடிஞ்சிச்சுங்க நம்ம குழுவுல. அதை தொடர்ந்து இந்த முன்னெடுப்புகள் நடந்து இப்போதைக்கு இங்க வந்து நின்றுட்டு இருக்கோம். உங்க முன்னிலையில நாங்க எங்களோட நினைவுகளை பகிர்ந்துக்கிறோம்.
லேடிஸ்.